என் உயிரிலும் மேலான இறைவனின் ஆத்ம பந்துக்களே, இனிய காலை வணக்கத்தில் இறையருள் உங்களுக்கு குரு அருள் பரிபூர்ணமாக கிடைத்து நிற்க குருவை பிரார்த்தித்து திருவை பிரார்த்திக்கிறேன். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியை பார்ப்போம். அமிர்த சர்வத்ர சிம்ஹ, அமிர்த சர்வத்ர சிம்ஹ, அமிர்த சர்வத்ர சிம்ஹ சந்தாதா சந்திமான் திரக, சந்தாதா சந்திமான் திரக, சந்தாதா சந்திமான் திரக அஜோ துர்மணசாஸ்தா, அஜோ துர்மணசாஸ்தா, அஜோ துர்மணஸ்தாஸ்தா விசுதாத்மா சுராரிஹி சுராரிக, விசுதாத்மா சுராரிகः, விசுதாத்மா சுராரிகः அமிர்த சர்வத்ர சிம்ஹ சந்தாதா சந்திமாந்திரः அஜோ துர்மணஸ்தாஸ்தா விசுதாத்மா சுராரிகः அமிர்த சர்வத்ர சிம்ஹ சந்தாதா சந்திமாந்திரः அஜோ துர்மணஸ்தாஸ்தா விசுதாத்மா சுராரிகः அமிர்த சர்வத்ர சிம்ஹ சந்தாதா சந்திமான் ஸ்திரः அஜோ துர்மணஸ்தாஸ்தா விசுதாத்மா சுராரிகः. இந்த மாதிரி மூணு வாட்டி நான் ஆல்ரெடி சொல்லிட்டு முதல்லேருந்தும் சொல்லுவோம். யாரா எவ்வளோ எவ்வளோ பேர் கேட்குறா, எவ்வளோ பேர் சொல்கிறா, கமெண்ட் பாக்ஸும் சரி லைக்லையும் சரி ஒன்றும் வரல. நான் இதை எதிர்பார்த்து நான் இப்போது இந்த இதை ஆரம்பிக்கலை. கேட்குற வாளுக்கு, கேட்டுக்கணுன்ற வாளுக்கு இந்த இறையருள் எல்லாரும் கிடைக்கணும் தான் நான் பிரார்த்தனை பண்ணி பகவானுடைய நினச்சுன்னு தான் சொல்கிறது. என்னுடைய இயக்கத்தாலேயோ என்னாலேயோன்றது ஒன்றும் கிடையாது. அதான் இப்போ யுக தர்மம் என்னன்றது நல்லா தெரியுது. இதே யூடியூப்பில் வருதா பட்டால் லட்சக்கணக்கில் லைக் போகுது, ஆயிரக்கணக்கில் மக்கள் பார்த்து சர்வே பண்ணிட்டு. இதுதான் யுகத்தோட தர்மம். ரெண்டு மாயை தான் இந்த உலகம் போயின்னு இருக்குது. இது யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவளை இந்த அறிவு என்று சொல்லக்கூடியதை புரிய வச்சுருந்து அறிவு இருக்குன்னு முதல்ல புரியணும். எதுக்கு எவ்வளோ எப்போ எங்கெல்லாம் எப்படிலாம் பயன்படுத்துவோன்ற எண்ணம் இருந்தால் தான் அதை நம்ம செயலாக்கப்படுத்த முடியும். அது இன்னைக்கு இல்லாதனால்தான் கெட்டதே நல்லதாக தெரியுது, நல்லது பக்கத்தில் வந்தால் தெரிய மாட்டேங்குது. கண்ணன் சொன்னார், அநீதியும் அதர்மம் தான் தலைவிரிச்சிருக்கும், தர்மமானலாம் தேடி தேடி பிடிக்கணும். தர்மம் செய்யதே சிரமமாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் ஹோமங்கள், யாகங்கள், ஜபங்கள் இதெல்லாம் பண்ணி தர்மத்தை நிலைநாட்டுறது. தர்மம் அடிக்கடி கீழே விழுந்துடுது, ஒரு காலில் நிற்கிறது. இதே மாதிரி யஜ்ஞங்கள், யாகங்கள், திவதேசங்கள், இது மாதிரி மகான்கள், சித்தர்கள்லாம் பிறந்து வளர்ந்து இன்றைக்கும் பல பேர் தெரியாமல் வாழ்ந்துட்டுருக்கா மக்களுக்காக. அவளுடைய தவ வலிமை, அவளுடைய மக்களுக்கான அனைத்து நலனும் ஏற்பட பிரார்த்தனை, இவை தான் இன்றைக்கி எல்லோரும் வாழ வச்சுருந்துருக்கு. அதனால் நல்லது எங்கெல்லாம் இருக்கோ அதை போய் கேட்டுக்கணும். தேவையில்லாத பக்கத்தில் இருந்தால் அதுக்கு அதை அது நம்ம சம்மந்தம் இல்லைன்னு வாழணும். அது முயற்சி பண்ணுங்கோ. நாராயண நாமத்தை சொல்லுங்கோ, சிவநாமத்தை சொல்லுங்கோ, எந்த தெய்வத்தையாக காலை பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம இனி வாழ முடியும். இப்போ இருக்க விஞ்ஞான வளர்ச்சியில் அன்லிமிட்டடாக போயிட்டுருக்கு எல்லாமே. அதுக்கு இந்த அலைபேசி ஒரு சாட்சி. எதுவுமே லிமிட்டெல்லாம் போகிறனால தான் துன்பத்தையும் துயரத்தையும் கஷ்டத்தையும் பிரச்சனையும் நம்மளே தேடிக்கிறோம். தெய்வத்துக்கு தெரியும், பட் இருந்தால் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரு லிமிடேஷன். கோயில் ரெண்டு வாட்டி போனால் ஆமாம் டே காலைல தான் போய் திருப்பி சாயங்காலம் என்ன. இப்போ தேவையில்லாத பார்க்குறதுக்கு விடிய விடிய பார்த்துட்டு இருக்கோமே, ராத்திரி பகல் இல்லாமல் கண்ணு முழிச்சுன்னு கண்ணை கருத்துருந்து எவ்வளோ குடும்பம் எவ்வளோ பிள்ளைங்க இன்றைக்கி எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு இந்த அலைபேசியால். அதனால் புரிஞ்சுட்டு நடந்துக்கோங்க. எல்லாம் நல்லா இருக்கணும், நாடும் நல்லா இருக்கணும், நாடு நல்ல வளர்ச்சி பாதையில் போகணும். மக்களுக்கு எந்த விதமான பாய பாதிப்போ அச்சுறுத்தலோ பயமோ இல்லாமல் நோய் இல்லாமல் வளமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். நாளைக்கு வரலட்சுமி விரதம் சிறப்பாக அம்பாளை பிரீத்தி பண்ணுற மாதிரி இந்த நாம பலம் முடிஞ்சவா அன்னதானம். இந்த நேரங்களில் சில பேர் அவளுக்கு தெரிஞ்சவாளுக்கு இந்த படம் வரைக்கும் வச்சு கொடுக்கறது, முடிஞ்சவா தங்கம் கூட வச்சு கொடுப்பா, சின்ன சின்ன காசு ஒரு ரெண்டு கிராம் மூணு கிராமில். முடியாதவா புஷ்பத்தை கூட வெத்தல்பாக மஞ்சள் கொடுத்தா அதுவே தங்கம் தான். அதனால் புரிஞ்சுப்போம், புரிஞ்சு செய்வோம். வரலட்சுமி விரதம் சிறப்பாக நடக்க மகாலட்சுமி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் ஏற்படணும் என்று ராமானுஜரின் பாதார விருந்தங்களை சரணமடைந்து பிரார்த்தனை செய்கிறோம்.